சீர்காழி அரசு மருத்துவமனையில் மாதந்தோறும் நான்காவது செவ்வாய்க்கிழமை மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெறும். இந்த மருத்துவ முகாமில் மாற்றுத்திறனாளிகளை பரிசோதனை செய்து மாற்றுத்திறனாளிகளின் உடல் பாதிப்பு குறித்து அளவீடுகள் நிர்ணயம் செய்யப்பட்டு அவர்களுக்கு தேவையான கை, கால் உபகரணங்கள், கருவிகள் வழங்கப்படும். அதன்படி இன்று சீர்காழி அரசு மருத்துவமனையில் சிறப்பு முகாம் நடைபெறுவதாக இருந்தது. இதற்காக சீர்காழி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பல்வேறு மாற்றுத்திறனாளிகள் சீர்காழி அரசு மருத்துவமனைக்கு வருகை தந்திருந்தனர். இந்நிலையில் முன் அறிவிப்பு ஏதுமின்றி முகாம் ரத்து செய்யப்படுவதாக தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனால் ஆத்திரமடைந்த மாற்றுத்திறனாளிகள் சீர்காழி அரசு மருத்துவமனை முன்பு சீர்காழி சிதம்பரம் நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இந்த மறியலால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தகவல் அறிந்து சீர்காழி காவல் ஆய்வாளர் செல்வி மற்றும் போலீசார் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். பேச்சுவார்த்தைக்கு உட்படாமல் மாற்றுத்திறனாளிகள் தொடர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். அப்போது மழை பெய்து கொண்டிருந்தது. அதனை பொருட்படுத்தாமல் மாற்றுத்திறனாளிகள் மறியலில் ஈடுபட்டனர். இதுகுறித்து மாற்றுத்திறனாளிகள் சங்க நகர செயலாளர் சுரேஷ் கூறுகையில், மாதந்தோறும் நான்காவது செவ்வாய்க்கிழமை மாற்றுத்திறனாளிகளுக்கு சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெறும். இந்நிலையில் இன்று நடைபெறும் முகாம் முன்னறிவிப்பு ஏதுமின்றி ரத்து செய்யப்படுவதாக மாற்றுத்திறனாளிகள் அதிகளவு மருத்துவமனைக்கு வந்த பின்னரே அறிவிக்கின்றனர். இதுகுறித்து காரணம் கேட்டபோது அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு உள்ளதால் மருத்துவர்கள் யாரும் இல்லை, அதற்காக முகாம் ரத்து செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டது. ஆனால் மருத்துவர்கள் அனைவரும் பணியில்தான் உள்ளனர். இந்த முகாமிற்கு பல்வேறு பகுதியிலிருந்து மாற்றுத்திறனாளிகள் அவர்களின் நண்பர் மற்றும் உறவினர்களின் உதவியுடன் மிகவும் சிரமப்பட்டுதான் முகாமிற்கு வந்துள்ளார்கள். இவ்வாறு திடீரென ரத்து செய்யப்பட்டதால் மிகுந்த வேதனை அளிக்கிறது. மாற்றுத்திறனாளிகளில் நல அலுவலர் காரணம் கூறாமல் இவ்வாறு ரத்து செய்துள்ளது வருத்தமளிப்பதாக கண்டனம் தெரிவிப்பதாகவும் கூறினர்.